ஸோ ஃப்ரெண்ட்ஸ், yoke seal எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இதை நான் பிடுங்கிட்டு புது சீலை வச்சு அடிக்க போகிறேன். ஸோ ஜாயிண்ட் அடுத்தது அசம்பிள் பண்ண போகிறேன். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், இதோட யோக்கு ஜாயிண்ட் இங்கே இருக்குது, சரிங்களா? இது எந்த ஒரு மிகப்பெரிய அறிவாளின்னு தெரியல, இந்த மாதிரி வச்சுருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நார் குப்பை எல்லாத்தையும் உள்ளே வச்சு சேர்த்து பேஸ்ட்டு போட்டு அடித்து உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம வண்டி எப்படி இருக்குன்னு நிலமை பார்த்துக்குங்க, சரிங்களா? இந்த மாதிரி இருக்காமல் பார்த்துக்குங்க. இது சீலே இல்லை, ஏதோ கட்டையை வேறு ஏதோ ஒரு சீலை வச்சு பேஸ்ட்டு பூசி ஏதோ அடிச்சுக்கிறாங்க உள்ளே, சரிங்களா? இந்த மாதிரிலாம் இருக்காமல் பார்த்துக்குங்க, உங்கள் வண்டி அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா, புது சீல் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ புது சீலை வச்சு அடிக்க போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்க பாருங்கள், இதை எடுக்கணும் நான், ஒன்றுமே கிடையாது. இதை எடுத்துகிட்டு இந்த சீலை வச்சு உள்ளே அடிக்கணும், அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது.